என் உயரம் எனக்கு தெரியும் இப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல நிறைய தருணங்கள்ல நிறைய தலைவர்கள் இதே ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காங்க. என்னை பத்தி அதிகமான கற்பிதங்கள் எனக்கு இல்ல, நீங்க குறிக்கிற பதவிய நான் குறி வைக்கல அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்காக இதே ஸ்டேட்மெண்ட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. நுனிக்கொம்பர் ஏறினார் அஃதிறந் தூக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும் அப்படிங்கிறாரு வள்ளுவர். பொருட்பால்ல வலி அறிதல் அதிகாரத்துல வர்ற அற்புதமான குறள் இது. இதோட விளக்கம் என்னன்னா, உயரமான மரத்துல ஏறுறவங்க அந்த கிளையோட நுனி கொம்பு வர போய் ரீச் ஆயிடுறாங்க. அதுக்கு மேல தாண்டி போக நினைச்சா என்ன ஆகும்? கீழே விழுந்து உயிரிழக்க நேரிடும். இதுதான் அதோடைய பொருள். நம்ம வள்ளுவர் குறிப்புணர்த்துற பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உன்னோட உண்மையான ஸ்ட்ரென்த்தை தெரிஞ்சுக்கிட்டு சூழலுக்கு ஏத்த மாதிரி செயல்படு, எல்லை மீறி போனா தொல்லைதான் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். சில பேரு வரட்டு கௌரவத்துக்காக அவங்களோட வலிமையே தெரியாம அகலக்கால் வச்சு பள்ளத்துல விழுறத நிஜ வாழ்க்கையில நம்ம பாக்குறோம் தானே. நீ பெரிய கொம்பனா இருக்கலாம், ஆனா நுனி கொம்பனா இருந்துடாதேன்னு தான் நம்ம வள்ளுவநாயனார் நம்மள எச்சரிக்கிறார். இப்போ இந்த குறளை பத்தி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி உங்க லைஃப்ல ஏதாவது இன்சிடென்ட் இருந்தா எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க.